எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெஸ்ட் ஆஃப் லக் டு ஸ்டோன் பெஞ்ச் டீம் அண்டு மேயாதமான் மேயாதமான் அண்டு கள்ள சிரிப்பு அண்டு எங்கள் டீமுக்கும் பெஸ்ட் ஆஃப் லக் ரொம்ப பசியாக இருந்தது எனக்கு இந்த ஃபீல்டு ஆரம்பிக்கிறது நான் ஆர்டர்லாம் பண்ணேன் அப்புறம் மணிரத்னம் சாரும் பாரதிராஜ் சாரும் அண்டா இருக்காங்கன்னா எனக்கு ஒன்றும் கா புரியல பசியெல்லாம் போயிடுச்சு வந்துவிட்டேன் ஏன்னா நம்ம லைஃப் ஆ மீன் என்னோடய ஃபஸ்ட்டு சம்பளம் வாங்கினதே சார் சார்கிட்ட தான் அவர் நம்ம மௌன ராய் தான் வாங்கி அதேமாதிரி பாரதராஜா சார் தான் என்னோட மீன் இப்போதான் சொல் சொல்லிகிட்டு இருந்தார் நான் ஜமதகினின்னு ஒரு படத்தில் அவர் தான் என்னோடய ஒரு ஷாட் எடுத்து கொடுத்தாரு எனக்கு எங்கள் அப்பா சொல்லி அது மாதிரி தான் ஆரம்பிச்சிருக்கேன் அவங்கள பார்த்ததுக்கு இன்னொரு டீச்சர்ஸை பார்த்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் அதே மாதிரி இந்த படத்துக்கு வர்றேன் அதுக்கு முன்னாடி இப்போ புது புது டைரக்டர்ஸ்லாம் வந்திருக்காங்க இவங்களெல்லாம் பார்க்குறேன்னா ரொம்ப பேர் படம் பார்ப்பேன் ஆனால் டைரக்டர் பேர்ஸ் பேர் ஐ மீன் மூஞ்சியெல்லாம் நமக்கு தெரியல ஸோ பட் அவங்களெல்லாம் இப்போ சந்தித்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் இவங்க இவங்களுமா இவங்களெல்லாம் உங்கள் படம் பார்த்து ரசிச்சிருக்கேன் பட் யார் என்னன்னு தெரியல இன்றைக்கி பார்த்தேன் இவங்களை சூப்பராக பண்ணுறீங்க படம் ரொம்ப பிடிச்சிருக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணுறவங்க படத்தெல்லாம் இப்படியே பண்ணுங்கள் அப்புறம் இந்த மெர்க்யூரி ஐ மீன் ஃபஸ்ட் டைம் கார்த்திக் ச கார்த்திக் வந்தார் வந்து கதை சொன்னார் எனக்கு கதை சொல்ல தெரியாதுன்னாரு பட் கதை கேட்டு நல்லா தானே சொல்கிறீங்க சூப்பராக சொல்கிறீங்களே எனக்கு ரொம்ப பிடிச்சி எனக்கே புரிஞ்சிடுச்சு அப்போ எல்லாேருக்கும் டெஃபனட்டாக புரியுங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமான படம் ஆனால் எனக்கு ரொம்ப ஈ படம் அவர் கைட் பண்ணுறதுனால ஏதோ நல்லா நடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன் ஓகே இன்றைக்கி தான் சொன்னார் சார் ஓகே தேங்க்ஸ் கார்த்திக் இந்த மாதிரி ஒரு படம் எனக்கு கொடுத்தது எனக்கு டிஃப்ரெண்ட்டாக எப்படிங்க என்ன யோசிச்சிங்கன்னு கேட்டேன் இல்லை சார் நீங்கள் பண்ணால் நல்லா இருக்குல்லார் ஓகே கார்த்திக் பண்ணுறேன் அப்படின்னு அப்படி தான் அப்புறம் திருக்கூட நான் ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கேன் அவர் கூடயும் இந்த படத்தில் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதே மாதிரி இப்போ இந்த நாலு ஐ மீன் அஞ்சு பேர் கூட பண்ண அது புது ஆக்டர்ஸோட அவங்களோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் யங்ஸ்டர்ஸோட பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்தது நம்மளே எங்கே ஆகிடறோம் ஐ மீன் உங்கள் ஐ மீன் உங்கள் அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன் நினைக்கிறேன் சாட்டிஸ்ஃபைட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் ஐ ட்ரைட் மை பெஸ்ட் அண்ட் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க் யூ